Welcomes to Poongothai's kitchen.
நம்ம பார்க்க போகிற ரெசிபி குஜராத் மசாலா உருளைக்கிழங்கு.
ஒரு குக்கரில் இரநூத்தி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து அளவான நீர் விட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்த பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து கிளறிக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நாலு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா உருளைக்கிழங்கு நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் இதில் எது வேணாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நாலு நிமிஷம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்த பிறகு மூணு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான குஜராத் மசாலா உருளைக்கிழங்கு தயார்.